ஒருத்தர் போஸ் கொடுத்து அரசியல் செஞ்சிட்டு இருக்கிறோம்னா மாச நம்பி மட்டுமே அரசியல் செய்கிற ஒரு புது கட்சி வந்திருக்கு மாச நம்ப நம்பினா மட்டும் போதுமா வெறும் கூட்டத்தை பார்த்தா போதுமா மக்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்றத எடுத்து உரையாட வேண்டும் இல்லையா அது இல்லையே வெறும் நாங்க நாலாண்டா அனிதிங்கி அண்ணாதராவுல முன்னேற்ற கழகம் என்னென்ன விஷயங்களில் எடுத்து வைக்கிறாங்க ஒவ்வொரு விஷயம் சட்டமன்றத்துல வந்து எடுத்து வைக்கும்போது டிவியை துண்டிச்சு விடுறாங்க ஆனா ஒவ்வொரு கேள்வியும் கணீர் கணீர் இருக்கு அல்ல அடிப்படையார் அவர்களுடைய கேள்விகள் எல்லாம் உண்மையான கேள்விகள் அவ்வளவு பிரச்சனைகள் இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறது அப்படி இருக்கும் போது இங்க விஜய் என்பவர் வெறும் கை காமிச்சுக்கிட்டு நாலு வரை பேசிக்கிட்டு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டு என்னோட அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு மக்களோட பிரச்சனைகள் பெண்களுக்கு பள்ளிக்கூடத்தில் உணவு காலை உணவு கொடுக்கறதில்லை இந்த மாதிரி பலவே பல விஷயங்கள் இருக்கு ஒரு சாதனைகள் ஒரு சாதனை கூட செய்யாத திமுக இருக்கு ஆனா வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு மாஸ்க் அமைச்சிட்டு போறது அரசியல் கிடையாது இங்கதான் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள் வித்தியாசம் அவர் வந்து நடிச்சுட்டே வந்து அரசியலுக்கு வரல அவர் வந்து அரசியலுக்கு வரும்போது மக்கள் பணி அங்கேயே அமைச்சிட்டார் நடிக்கும்போதே இருந்தது தொடர்ந்து இருந்தது மக்களோட பிரச்சனை உணர்வுகள் அவரோட படத்துல ஒவ்வொரு விஷயத்திலேயும் அவரோட படத்துல வந்து பிரச்சனைகள் என்னவோ அது ஏற்று சொல்லுவார் வெறும் என்டர்டெயின்மெண்ட்டா மட்டும் இல்லை அவர் கூட மக்களுக்கு நல்ல செய்தி ஒரு தாய்மறை எப்படி மதிக்கணும் அப்படின்ற ஒரு செய்தி அந்த அளவுக்கு ஒரு நல்ல செய்தி உள்ள விஷயம் சினிமாக்காரங்க வந்துட்டாங்க அவ்வளவுதான் சினிமாக்காரருக்கு வித்தியாசமான ஒரு சினிமாக்காரர் யார் என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்றது சொல்ல பார்த்து பயப்படுறதுக்கு நம்மளுக்கு அவசியமே கிடையாது போய் இளைஞர்கள் ஆசைக்காக பார்க்கலாம் ஆனா வரலாறு தெரிஞ்சவங்க உண்மையான தெரிஞ்சவங்க உண்மையான நிர்வாகம் என்னன்னு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது அப்படின்றத சொல்லுங்க